வத்தலை எண்டேருமுள்ள பிரதேசத்தில் குறைந்த வருமானத்தை பெறும் குடும்பங்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதற்காக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
උඩ ඉන්න දේශපාලනඥයෝ පමණක් නෙවෙයි.
உயர்மட்டத்தில் இருக்கும் அரசியல்வாதிகள் மாத்திரமல்ல, மத்திய தரத்தில் உள்ளவர்களும் கீழ்மட்டத்தில் உள்ள அரசியல்வாதிகள் என அனைவரும் ஒரே விதத்திலேயே பயணிக்கின்றனர். கஹாவத்தையில் தாயும் மகளும் கொலை செய்யப்பட்டமை, தங்கல்லையில் வெளிநாட்டவர் ஒருவர் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டமை, கட்டுவனவில் தாய் மற்றும் மகன் ஆகியோரை கொலை செய்தமை, அண்மையில் 14 வயது சிறுமியொருவரை மாகாண சபை உறுப்பினர் ஒருவர் துஷ்பிரயோகம் செய்தமை, தங்கல்லையில் 10 வயது சிறுமியொருவர் மாகாண சபை உறுப்பினர் ஒருவரால் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டமை, இவை அனைத்தையும் அரசாங்கத்தின் மத்திய தரத்தில் அங்கம் வகிக்கும் அரசியல்வாதிகளை மேற்கொண்டுள்ளனர். உயர்மட்டத்தில் உள்ளவர்களுக்கு இந்த நாட்டை சுரண்டி தின்பதற்கே நேரம் போதவில்லை. என்றாவது ஒரு நாள் உயிரிழந்த பின்னர் நாம் விலகிய சந்தர்ப்பத்தில் கீழ்மட்டத்தில் உள்ள குண்டர்கள் இந்த நாட்டை பொறுப்பேற்பார்கள். நாம் இதனை மாற்றவில்லையாயின் இந்த நாட்டில் வாழ்கின்றோம் என்பதனை தெரிவிப்பதற்கே வெட்கப்படும் நிலைக்கு என்றாவது ஒரு நாள் தள்ளப்படுவோம். இதேவேளை சரத் பொன்சேகாவிற்கு தேக ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் பாதுகாப்பும் வேண்டி இன்று முற்பகல் நவகமுவ பத்தினி ஆலயத்தில் சமய அனுஷ்டானங்கள் இடம்பெற்றன. இந்த மத அனுஷ்டானங்களின் பின்னர் பத்தினி ஆலயத்தில் நடைபெற்ற பூஜைகளிலும் சரத் பொன்சேகா கலந்து கொண்டார்.